ஆமா, ஜல்லிக்கட்டு காளை.
ஜல்லிக்கட்டு காளை தான். ஜல்லிக்கட்டு காளைய விரும்பி வாங்க என்ன காரணம்?
இது நம்மகிட்ட பத்தி 200 மாடு கிடக்கு. 200 மாட்டுல கொண்டு காளைக்கு விடுறதுக்காக வாங்கி.
வாங்க மச்சான்.
ஒளி காலை மெயினா சுழி பார்க்கணும். காங்கேய மாட்டுல கிராஸ், கண்ணாவரத்துக்கு கிராஸ். கிராஸ்னா அந்த உடல் வாக்கு கொஞ்சம் மாறிட்டு மெலிவு இல்ல. காங்கேய மாடு கண்ணாவரத்து மாடுனா ஒரிஜினல் மாடு இதுக்குள்ள ஒரு புடி வளர்ந்துருக்கணும், உயரம் கூடி இருக்கணும்.
உயரம் குறவு, ஆனா திமிழ் பயங்கரமா இருக்கா.
திமிழ் பயங்கரமா இருக்கு. இன்னும் மூக்கணாகயிறு குத்தாது தானே.
இப்போ மூக்கணாங்கயிறு போடல.
ஆமா,
ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போலாமா அந்த தை மாசம்?
ஜல்லிக்கட்டு கொண்டு போகலாம். ஜல்லிக்கட்டுக்கு அவ்வளவு விசேஷமா பாய்ச்சல் இருக்காது, பயிற்சி கொடுக்கல.
கொடுக்கலையோ?
ஆனா கண்ணூட்டி நல்லா இருக்கும், அதுக்காக வாங்க. இதுல இருந்து கண்ணூட்டி எடுக்கிறதுக்காக. இது அவங்க சொன்னதுல 60,000 சொன்னாங்க. ஆமா, நம்ம பேசி வச்சு காலையில வரைக்கும் அவங்க நின்னதுக்கு அப்புறம் 45ன்னு கொடுத்துருக்காங்க.
45.
ஆமா, லாபம்லாம் ஒண்ணும் இல்லை, என்னத்தையும் சரி வாங்கியாச்சு.
உங்களுக்கு இன்னைக்கு லாபம் தானா?
கொண்டு போய் மாட்டுல விட்டாச்சுன்னா ஒரு வருஷத்துல கண்ணூட்டி ஒரு 10-30 கண்ணூட்டி இது மாதிரி பிறக்கும்.
என்ன மாடுகள் என்னாச்சும் வச்சிருக்கீங்க?
நாட்டு மாடு ஃபுல்லாமே நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு தான்.
இருக்கிறது பூரா நாட்டு மாடு தான்.
எந்த ஊரு?
ஸ்ரீவைகுண்டம்
இந்த ஜல்லிக்கட்டுக்கு கண்ணுக்குட்டி ஓட்ட கிடைக்குமா? விலைக்கு ஏதாவது சப்போஸ் இது வந்து கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்கும். எத்தனை கண்ணூட்டினாலும் வளர்க்கதே அதுதானே. வளர்க்க ஆட்களுக்கு 15 குறைய கொடுக்க வேண்டியது. கண்டிப்பா மயில நேரத்துல விட்டாச்சுன்னா இது மயில மாடு வந்து கண்ணுக்குட்டியில வெள்ளையா இருந்திருக்கும், மயில நேரத்துல இருந்திருக்கும். இப்போ கருக்கா மயிலா மாறி இருக்கும்.
மயில நிறத்தை எல்லாரும் விரும்புவாங்களோ?
இப்போ உங்களுக்கே பார்த்த உடனே எப்படி கண்ணுக்கு பிடிக்கி மயில நேரம்.
ஆமா, பயங்கரமா இருக்கா? சூப்பரா இருக்கு.
இப்ப வேற ஒரு இதே ஒரு செவல மாட்டுனா எப்படி ஆச்சரியமா பாப்பீங்களா? அதுதான் மயில நேரமா பார்த்து விரும்புது.
அதுக்கு தானே
அது எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு ஆளுக்கு நிறம் பிடிக்காதமாங்களா, மயில நேரம் எல்லா மாட்டுக்கும் பிடிக்கும்.
எத்தனை மாட்டுக்கு வச்சுக்கலாம்? ஒரு காலம் வந்து 100 மாட்டுக்கு ஒரு காலம் போதுமா?
இது ஒரு 100 மாட்டுக்கு வச்சுக்கிடலாம். ஒரு காலை போதும். 100 மாடு 150 மாட்டுக்கு ஒரு காலை போதும். நம்மளோட காலை கிடக்கு, சின்னதா கிடக்கு. இது ஒரு 5 வருஷம் இல்ல 6 வருஷம் இருக்கும். இது நம்ம வச்சுக்கிட்டா ஒரு 10 வருஷம் கிட்ட வச்சுக்கிடலாம். நம்ம 10 வருஷம் எங்க வைக்க முடியும்?
உன் பேர் என்ன நினைச்சு?
சேட்டை பண்ண ஆரம்பிச்சிடும். வெங்கடேஷ்.
சூப்பர். ஒட்டாங்காளைங்கண்ணா.
ஆமா,
ஆனா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க, ரெண்டு இருக்குமா எப்பவுமே?
வீட்டுல ஒண்ணு இருக்கு.
அதுக்கு ஜோடி வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா, மரப்பநாடு.
காங்கேயம் பிடிக்கலாம், வேற எது பிடிக்கலாம். ஒட்டாங்கால பிடிக்கிறதுக்கு என்ன காரணம் வாங்குறதுக்கு?
நம்ம தொழிலுக்கே நல்லா இருக்கணும்.
ஒட்டாங்கால நல்லா இருக்குமா?
ஆமா, வயசு இது வந்து 8 பல்லு போட்டா முழு வயசு நிரம்புன மாதிரி. இது 6 பல்லு போட்டிருக்கு. இந்த காலையில உங்களுக்கு வேலை செய்யுங்கிறது நம்பிக்கை.
நீங்க விவசாயி, எப்படி ஆனாலும் கழுத்து அடிச்சிருக்க ஏதோ சொல்றாங்களா?
ஆமா ஆமா
ஓ, கழுத்துல நல்லா இதா இருக்கு, அப்ப நல்லா வண்டி அடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
ஆமா, 30,000 சொன்னாங்க, 30,000 வாங்கிச்சு.
31க்கு காணுமா இது?
அது நம்ம விவசாயம் பார்க்க கூடாது. 1000 போகுது கூடுதுன்னு குறைஞ்சு வாங்கிட வேண்டியதான்,
சூப்பர் சூப்பர். விவசாயத்துக்கு நல்ல பொருள்னா வாங்கிடணும்.
வாங்கிட வேண்டியதான்.
என்ன கலர் அடாச்சு இது?
இது மயில
மயிலை. நிறைய ஒரு டிராக்டர் வச்சு உழுதாங்க.
டிராக்டர் இருக்கு.
எது நல்லா இருக்கும் அண்ணாச்சி? உழவுல எது நல்லா இருக்கும்னு சொல்லுதாங்க விவசாயிகள் சொல்லும் போதுல.
மாடு வச்சு அடிக்க தான் நல்லா இருக்கும். மரம் அடிக்க ஒன்று போல இருக்கும், கொஞ்சம் மேடு பலமா இருக்கும்.
டிராக்டர் அவ்வளவு விசேஷம். அண்ணாச்சி காம்பு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
இது வந்து சம்சாரி மாடு. அவர் ஏமாத்தணும்னு கொண்டு வரல, அவர் நல்ல எண்ணத்துல மாட்டை கறந்துட்டு தான் ஒரு சம்சாரி கொடுத்தாலும்
ஓ, சந்தையில கறந்து கொண்டு வந்திருக்காங்க.
வீட்டுல கறந்து கொண்டு வந்திருக்கிறாரு. எப்படின்னா மாட்டை 2 டைம் கறக்க மாட்டான், 2 டைம் கட்டி 3வது டைம் தான் சந்தைக்கு கொண்டு வருவான். அவர் அப்படி கொண்டு வரல.
இப்படி மாட்டை பார்த்து வாங்கணும், தைரியமா வாங்கலாம்.
பார்த்து வாங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வாங்கலாம் வாங்கலாம், தைரியமா வாங்கலாம். 35 ரூபா சொல்றாப்புல.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா, 35 ரூபா சொல்றாரு, 30 நெருக்கி வாங்கலாம்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி இதுல?
4 3 7. சிம்பிளா ஒரு வீட்டுக்கு வச்சுக்கலாமா?
கறவைக்கு 7 லிட்டர் பாலே அங்க விடியாகாலம் 7 லிட்டர் பாலே ஒரு வீட்டுல யூஸ் பண்ண போறோம். இங்கதான் 1 லிட்டர் எடுப்போமா வீட்டுக்கு, அவ்வளவுதானே.
அவ்வளவுதான். 5 இப்படி மாடு வாங்கினா அப்புறம் லாபம் தான் வாங்குறவங்களுக்கு.
இப்போ 6 லிட்டரு பண்ணைக்கு ஊத்தலாம், லாபம் தான். பார்த்தாதான் லாபம். அதுக்காக தொழில கட்டிட்டு வைக்கல முன்ன பொண்ணு பின்ன போட்டா கறக்காது. அது நம்ம வாரத்துல சாப்பாடு அதுக்கு 40% அது கொடுக்கணும். 100 ரூபாய்க்கு கறக்குன்னா 40% அதுக்கு 40 ரூபாய்.
பாதி லாபத்தை நம்ம எடுத்து பாதி அதுக்கு போடணும்.
அதுக்காக நம்ம சும்மா கெட்டிட்டு மாட்டை கட்டியிருக்கோம், பால் கறக்கலாம் எப்படி கறக்கும்? தீனி அவரு மாட்டு தீவனம் என்ன போட்டாரு, என்ன என்ன போடுறிய?
என்ன கொடுத்தீங்களா? என்ன கொடுத்தீங்க? என்ன தீவனம்?
வெறும் வக்கீல் தான் போடுறீங்க. வேற புண்ணாக்கு தவிடு, புண்ணாக்கு தவிடு போடுறாங்க.
அவ்வளவு போதும்னா.
பச்சை பில்லு சாப்பிட்டுச்சுன்னா கூட மட்டும் பால் கறக்கும்.
அண்ணாச்சி, இது ரேஸுக்கு எதுவும் ஓடிச்சா?
ஆமா, ரேஸுக்கு நல்லா போக்கு போவோம். ஆமா, பிரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கு.
யாரு ஓட்டுனது?
ஓட்டுனது நம்ம புள்ளதான்.
அப்புறம் என்ன காரணம் சந்தை கொண்டு வந்தீங்களா?
ரேஸுக்கு போன மாடு வேண்டாம் அப்படின்னு தான் கொடுத்தோன்னே திருஷ்டி வந்துடும், மாட்டை கொடுக்கணும்னு. இது பத்தபுரம் மாடியா?
பத்தமடை.
ஆமா, காளைங்கெல்லாம் இருக்கு, நிறைய காளைங்கெல்லாம் இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. அதான் வந்தா விற்போம், இல்லைன்னா போய்கிட்டே இருப்போம்.
சாரி,
நாங்க 1 லட்ச ரூபா சொன்னோம் ஐயா.
ரெண்டு சேர்த்து.
ஆமா, கேளு 80 ரூபாய் கேட்காங்க ஐயா.
கேள்வி எப்படி இருக்கு?
கோணத்துக்குலாம் சூப்பர் கோணம். பொம்பளை வச்சா கேட்டுற மாடு, பச்சை பிள்ளைய வந்து கட்டலாம்.
பச்சை பிள்ளைய அவுத்து கட்டலாமா ஐயா?
நான் சம்சாரி தான் ஐயா.
இல்ல உழவு குழக்கெல்லாம் வச்சு அடிச்சு சம்பாதிக்கலாமா?
உழவெல்லாம் அடிச்சு நல்லா சமாளிக்கலாம். காளை மாடு தான் நிறைய வந்திருக்க.
நல்ல மழை நேரமா இருக்க, உழவு நிறைய இருக்குமே, ஏன் விற்கீங்க?
டிராக்டர் கிறிஸ்துவண்டி நிறைய ஆயிட்டலாம். ஆமா, அதனாலதான் இதை கொடுத்துருமா, அதை வச்சு அடிச்சுக்கிட்டுமேன்னு பார்த்தோம்.
அது கூட போட்டி போட முடியலையோ?
போட்டி போட முடியல.
இல்ல ரெண்டாய் காளை மாடுல வச்சு உழவு உழுதெல்லாம் நல்லா இருக்குங்களா? நல்லா வயலு நல்லா செழிப்பா இருக்கு.
காளை மாட்டை வச்சு உழுதவன் காளை மாட்டை வச்சு தான் உழணுமா.
இது என்ன புதுக்குடினா எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
இது புதுக்குடி, நல்ல புதுக்குடி. ஆமா, இது 1 லட்சம் சொன்னாங்க, 80 ரூபா முடிஞ்சிருக்கு.
வாங்க அப்படியே போ, அப்படியே பேச. 80,000. பெரிய சைஸ் காளையாது.
ஆமாண்ணே, இது வடக்க மணப்பாறை மாடு.
என்ன ரகம் அண்ணாச்சி? மணப்பாறை.
விவசாயத்துக்கு தான் கொண்டு போறோம்.
விவசாயத்துக்கு தான்.
ஆமா ஆமா, சின்ன சைஸ் வேண்டாம், எங்களுக்கு பெரிய சைஸ் தான் மாடு வேலைக்கு நல்லா இருக்கும்.
விவசாயத்துல பெரிய சைஸ் மாடு தான். சிலர் சின்னது வாங்குங்க. என்ன
இது அவங்க 35 சொன்னாங்க.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி
ஆமா, ஒரு கண்ணுக்குட்டி. இப்போ 31ன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு 28 ரூபாய்க்கு பார்த்தேன்.
ஒரு 3 ரூபா விலை கொடுத்தேன்.
ஆமா, 3 ரூபா கூட தான். இது வந்து நாடு மாடு.
நாடு நாடு கிராஸ்.
ஆமா, இதெல்லாம் ஒரு மிஞ்சி போனா ஆமா 3 2 5 வச்சுக்கிட வேண்டிய.
இதுல பால்னா எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? அப்போ என்ன காரணம் நாட்டு மாடு வாங்கி நாட்டு
நாட்டு மாடுன்னா இது மேய்ச்சலுக்கு போகும், இதாவது பத்திடலாம்.
பத்தி விட்டுலாம்.
ஆமா, இது காட்டுல நம்மளால பத்தி விடலாம், நம்ம காடு பிரச்சனை இல்லை, அதுபோல போயிட்டு வந்துரும்.
காடு நிறைய இருக்கு, தன்னாலே மேய்ச்சிட்டு வந்துருமா.
ஆமா, காடு இருக்கு, தன்னாலே மேய்ச்சிட்டு வந்துடலாம். இப்ப இந்த மாடுன்னா நம்ம இதுவும் போவோம். இது போவோம்னா இது வந்து குறிப்பிட்ட இடம் தான் மேயும். இது வந்து அப்படி இல்லை, இது மழை பெஞ்சாலும் அது பாட்டுல இதுக்கு வந்து நோய்கள் தாக்காது. இது எதிர்ப்பு சக்தி அதிகம் இதுக்கு, நாட்டு மாடு இல்லையா?
ஸ்பெஷல் என்ன? அதனாலதான் நாட்டு மாடு தான் வேணும்னு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, அதான் சரி இது ஒண்ணு கிடக்கட்டும்னு 2 மாடு வாங்கியிருக்கு. இது 3000ங்க.
உங்க ஊர்ல என்ன ரகங்கள் நிறைய வளர்க்காங்க? நாட்டு மாடு வளர்க்காங்க அப்படியா?
எங்க நாட்டு மாடு தான் அதிகம். ஆமா ஆமா, மந்த மாடு தான், அது போல போறதுதான்.
அந்த ஆள் பத்தி விட்டுருவாங்க. ஓகே,
போயிட்டு தன்னாலே வரும், ஆள்லாம் போகாது.
ஒரு கம்ப்ளைண்ட் எல்லாம் போயிட்டு வந்துருமா?
கம்ப்ளைண்ட் இல்லாம போயிட்டு வரும், கம்ப்ளைண்ட் வரும்.
ஒண்ணு ஒண்ணு வரும்.
வந்தாலும் 1 2 ஆளும் சிந்து மாடு போட்டுருக்கு. கறக்கு மாடு கறக்கத்தான் செய்யுது. 1 2 சிந்து மாடு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி?
இது பொட்டக்கண்டி என்னாச்சு?
பெட்ட கண்ணுட்டி லாபமா காளைங்கன்னு லாபமா அண்ணாச்சி?
பொட்டக்கண்ணு கிட்டீங்கன்னா நமக்கு இப்போ மாடு பெறும், கூட 2 மாடாகும். காலங்கன்று வந்து ஒரு குறிப்பிட்ட இது வரும்போது கொடுக்கத்தான் செய்யணும் அதை.
நல்ல கலர் என்ன இது? எல்லாரும் மனசு பிடிச்ச கலர் என்ன?
ஆமா, ஊர் கலியா ஊரு.
ஆனா இது உங்க சொந்த காளைங்கன்னு தானா?
ஆமா, வாங்கிட்டு போறேன்.
வாங்கிட்டு போறீங்களா?
ஒரு காளை வாங்கியிருக்கீங்க?
ஜோடியா வாங்கணும் பார்த்தா குத்த காலம் கிடைச்சது, அதை வாங்கணும். தருவேன். 50, 55 ரூபா கேட்டாங்க.
ஒரு காளைக்கா?
ஆமா, 33 ரூபா வாங்கினேன்.
35. ரெண்டு பல்லு ஏழை மாடுதான்.
ஆமா, இது கண்ணாவரம்.
அப்ப இதுக்கு ஜோடி இன்னும் எப்போ வாங்கணும்?
இது ஜோடி அடுத்த வாரம் தான் பார்க்கணும்.
அடுத்த வாரம் தான் பார்க்கணும். வண்டி மாடு இண்டி மாடுலாம் அடிச்சது தானே எப்படி?
இது என்ன பார்த்தா அடிக்கணும். லேசாக உழுதுருக்காங்க.
உங்களுக்கு விரும்பி வாங்க காரணம்
இது விரும்ப மயில தொளிக்கிறத கணக்கு பண்ணி நம்ம மனசு பிடிச்சோம்.
மயில தான் நல்லா இருக்குமா உங்களை பொறுத்தளவுல?
நமக்கு நேரம் அதான் பிடிக்கும்.
வேற இதுக்கு ஜோடி வேற இல்லையா எங்களோடி? வேற ஜோடிகள் இல்ல. கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் காளைகள் வந்திருக்கலாம்,
வந்திருக்கு, நமக்கு பிடிக்கல.
மனசு பிடிச்ச மாதிரி இல்ல. நீங்க எப்படி இந்த சீசன்ல அடிச்சுட்டு கொடுப்பீங்களா இல்ல அந்த வச்சுக்கிட்டீங்களா?
நான் கொடுக்க மாட்டேன், வச்சு அடிச்சுட்டு தான் இருப்பேன். 90 ரூபாய்க்கு கொடுத்த மாடம் ஜோடி செத்து போச்சு. அதான் இன்னைக்கு வேற ரெண்டு மாட்டை வாங்கி இதை வித்துட்டு போறாங்க.
ஓ, இல்லைன்னா இது இந்த விலைக்கு வராது.
ஆமா, எல்லாம் இது இன்னைக்கு வாங்க முடியாது. 40 ரூபாய்க்கு தர மாட்டாங்க, 40, 45 தர மாட்டாங்க.
இது கார் சரி போகுது.
இருக்குதுல
பால் ஒரு 4 4 8 லிட்டர் இருக்கும் சொல்லியிருக்காங்க, இருக்கும்னு நம்பிக்கை
இருக்குமா? சொன்ன மாதிரி இருக்குமா அண்ணாச்சி?
அவங்க 5 5 சொல்லியிருக்காங்க, நம்ம 4 4.
வாங்கியிருக்கோம்.
கணிக்கலாம்.
ஆமா,
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது சிந்து மாடு தான்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
அவர் 35,000 சொன்னாரு, நாங்க 28ன்னு வாங்கினோம்.
28. விலை எப்படி கூடுதலா குறவா?
என்னது சந்தை வேலை தானே, மேல கருப்பு போரு கெச்சப்புன்னு சொல்லுவாங்க, அதனால மனசுக்கு பிடிச்சிருக்கு வாங்கியிருக்கோம்.
கருப்புற நம்ம ஏரியா வெயிலுக்கெல்லாம் எப்படி
அதனால தாங்கும்.
தாங்கும்ண்ணே, தாங்கும்.
தாங்க? வீட்டுல வேற மாடுகள்லாம் கிடக்கா?
கிடக்கு கிடக்கு மாடு இருக்கு. நான் 3 மாடுக்கு 4 மாடாச்சு.
3 மாடு கிடக்கு, இதை சேர்த்து 4.
4 மாடு. மாடு வளர்ப்பு இப்ப எப்படி லாபத்துல போதா எப்படி அண்ணாச்சி? நீங்க இளைஞரா இருக்கீங்களா?
லாபம் என்ன இருக்கும்? 25 ரூபாய்க்கு பால் ஊத்து லாபம் எப்படி இருக்கும்?
25 ரூபாய்க்குண்ணே பால் ஒரு லிட்டரு.
ஆமா, கரசில அன்னைக்கே சொன்னாங்க எல்லா இடத்துல 50 ரூபா 60 ரூபா.
ஆமா,
என்ன காரணம் உங்க ஊர்ல?
கறந்து கொண்டதுக்கு கொடுத்தா 50 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
25 ரூபா. நம்ம கறந்து கொடுத்தா லாபம்.
நம்ம இன்னொரு பால்காரத்தை ஊத்துனா அவர் 25 ரூபா தான் தருவாங்க.
பால் பண்ணையில ஊற்றணும்.
சொசைட்டில 35 ரூபா 40 ரூபாய்க்கு எடுக்காங்கல்ல?
அது கறந்து ஊத்தி டிகிரி கிரி சொல்லுவாங்க, அதை எடுக்கலாம் மாட்டாங்க.
நம்ம கறந்து ஊற்றணும்.
30 ரூபா 35 ரூபா வரைக்கும் எடுக்க அப்படிங்க.
32 33 அந்த மாதிரி பாலை பொறுத்து விழும்.
ஆனா இது எங்க போகுது? இது கேரளாக்கு வளர்ப்புக்கு தான் போதா?
இது கேரளா போகுதுண்ணே. ஆமா, வளர்ப்புக்கு தான்.
76ன்னு ஏதோ சொன்னீங்களா ஜோடி ஒண்ணு பிரிச்சா ஒண்ணு நிக்காதுன்னு.
ஆமா ஆமா, நிக்காது. ஒண்ணு பிடிச்சா ஒண்ணு நிக்காது.
ஏன் ரெண்டு ஜோடியா வந்துட்டா அவ்வளவு பாசமா?
ஆமா, ரெண்டு ஜோடியா வளர்ந்தது. ஆமா,
இது யாருக்கு லாபம்? வாங்கினவங்களுக்கு லாபம், வித்த உங்களுக்கு லாபமா?
இது நமக்கு லாபம் தான். ஒரு 5000 ரூபா லாபம் கிடைக்கும்.
5000 ரூபா லாபம் தான், பரவாயில்ல. இது வண்டி கிட்டி அடிக்குமா? எல்லாம் உழவு உழவுலாம் எல்லாம் அடிக்கும்.
எல்லாம் அடிக்கும். மாடு இது நல்ல மாடு தான். இது உழவுக்கு நல்ல மாடு. இதை வச்சு ஒரு குடும்பம் பிழைக்கலாம்.
இல்ல மாட்டுக்கு செலவு ரொம்ப வருது, பழைக்க முடியாதுங்காங்களா? அதான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
இல்ல இல்ல, நம்ம உழைச்சா பிழைக்கலாம். நம்மளும் உழைக்கணும், மாடும் உழைக்கணும்.
இதுக்கு செலவு எவ்வளவு வரும் அண்ணாச்சி ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு 200 ரூபா வரும்.
ஒரு மாட்டுக்கு 200 200 400 1000.
ஆமா,
அப்ப அதை தாண்டி நம்ம சம்பாதிக்க முடியுமா?
ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கும்.
சம்பாதிக்கலாம், உழவு அடிச்சா சம்பாதிக்கலாம். குணத்துக்குலாம் எப்படி அண்ணாச்சி?
உனக்கு தங்கம். யாருனாலும் சின்ன பிள்ளைகளோட அவுத்து அவுத்து.
பொம்பளை இருக்குல்ல அவுத்து கேட்டலாம் தெரியல.
ரகம்லாம் தெரியாது, வாங்கிட்டு போறேன் அவ்வளவுதான்.
எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு முடிஞ்சது?
13,000 ரூபா.
13. ஒரு 2 வருஷம் இருக்குமா?
சரியா, புதுசா வாங்கிட்டு போறேன்.
புதுசா வாங்கிட்டு போறீங்களா? வளர்ப்புக்கு தானா?
வளர்ப்புக்கு தான்.
எந்த ஊருக்கு?
கிருஷ்ணாபுரம்.
இந்த கருப்பு வெள்ளை தான் வாங்கணும்னு வந்தீங்களா வேற கலரா?
இல்ல, கருப்புல தான்.
கருப்பு வெள்ளை தான் வேணுமா? என்ன காரணம் என்னாச்சு கருப்பு வெள்ளை?
இது நல்லா சதுல மாடு, அதனால
நீங்க நினைச்ச பட்ஜெட்ல இது அமைஞ்சுக்கிட்டா?
நான் ஒரு 10 ரூபா நினைச்சேன், அது 13 ரூபான்னு வந்திருக்கு. அந்த ரேட்டு.
3 ரூபா விலை கூட.
3 ரூபா.
மாடு சின்ன சைஸ் மாடா இருக்குமா? நீளம் பெருசா வருமா?
பெருசா வரும்ண்ணே, வளர்ச்சி வளரும், வளரும் வளரும்.
நல்லா வளரும்
செதையல்லூர் அயனார்குளம்பட்டி.
இது என்ன ரகம்?
இது சிந்து.
சிந்தா. நிறைய பேர் கருப்பு வெள்ளை வாங்குறாங்க, நீங்க இந்த சிந்து வாங்க.
நமக்கு செவல் நேரம் தான் பிடிக்கும், புள்ள நேரம்.
பிள்ளை நேரம்
27 சொன்னாங்க, 25 முடிஞ்சு. பால் 8 லிட்டர் சொன்னாங்க.
4 4 சொல்லியிருக்காங்க.
ஆமா.
உங்க கணிப்பு?
எங்க கணிப்புன்னா ஒரு 6 இருக்கும்.
3 3 6 இருக்கும்.
ஆமா.
ரெண்டு குறையாதான் இருக்கும்.
ஆமா.
ஆனா அங்க கொண்டு போய் நீங்க கூட்டிடலாமா? ஏதாவது வாய்ப்பு?
கூட்டிடலாம்.
கூட்டிடலாம்.
4 ஈத்து இருக்கும்.
4 ஈத்து இருக்கும். எப்படி கண்டுபிடிச்சீங்க ஈத்தலாம்?
கொம்பு.
கொம்புனா கொம்புல உள்ள வரைகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாமா? நம்ம ஏரியாக்கு வெயில்லாம் எப்படிமா இது?
ஆமா. தாங்கும், வெயில் தாங்கும், மழைக்கு தாங்கும். நிறம்.
நிறம் கலரு.
ஆமா.
இந்த கலர் தான் வேணும்னு வந்தீங்க.
ஆமா. விலை இன்னைக்கு சௌரியம் தான்.
விலை குறவு.
ஆமா.
வாங்குறவங்க வரலாமா?
வரலாம். வீட்டுல ஒரு பசு தான்.
ஒரு பஸ்.
வேற மித்த பேர் காளை மாடு தான் கிடக்கு.
காளை மாடுனா பந்தயம் ரேஸ்.
ஆமா, ரேஸ் மாடு தான்.
அப்படியா?
அம்புட்டு ரேஸ் தான்.
உங்க மாடுகள் ஏதாவது பிரைஸ்ல பிரைஸ் அடிச்சிருக்கா?
ஆமா. சூரங்குடி, தட்டாப்பாறை, அது நிறைய ஊர்ல அடிச்சிருக்கு.
அடிச்சிருக்குதா?
நாங்க முதல்ல இருந்து வச்சிருக்கோம்.
ரேஸ் மாடு வச்சிருக்கீங்களா? உங்க டீம் பேர் ஏதாவது உண்டா?
குமார் பாண்டியன் சேதிங்கநல்லூர் நோடு.
ஆனா எதுக்காக இந்த காளைங்கன்னு வாங்கிட்டு போறீங்க?
மாட்டுக்காண்டி வாங்கிட்டு போறோம். அவங்க 36,000 சொல்லி 30 ரூபா முடிச்சோம்.
நிறைய பேர் ஊசி போடுறாங்க, அது போடுறாங்க. நீங்க காளைய வாங்கிட்டு போற காரணம் என்ன?
காரணம் மாட்டுக்கு பாலுக்காண்டி, காலை வந்தா பாலுக்காண்டி மாடு காலை வாங்கி போட்டுக்கணும்.
ஓ, இப்படி போட்டா நல்ல பால் நல்லா இருக்குமோ?
ஆமா ஆமா.
எத்தனை மாடு இருக்கு அண்ணாஜி?
ஏன்டா ஒரு 10 20 மாடு இருக்கு.
20 மாட்டுக்கு ஒரு காளை போதுமா?
ஏன்டா இன்னொரு காலை வீட்டுல கிடக்கு.
அந்த காளை எப்படி?
அந்த காலை நல்ல காலை தான், வீட்டுல இதே கலர் தான்.
கருப்பு வெள்ளை தான் வேணுமோ காளைக்கு? சேர்க்கும் போது வேற கலர் பிடிக்கலாம்.
எனக்கு பிள்ளைங்க வேற கலர் நமக்கு வேண்டாம் தான், இதே ஒரே கலரா இருக்கணும் வாங்கி போடுறோம்.
ஹெச்எஃப் இது என்ன ரகம் அண்ணாஜி?
இது ஹெச்எஃப் தான். வயசு என்ன ஒரு 2 பல்லு கிடையாது தான்.
2 பல்லு. 2 பல்லுன்னா எத்தனை வருஷம்?
ஆமா. மூணு வருஷம் வைங்க.
மாடு சைஸ் மீடியம் சைஸான இருந்த மாதிரி இருக்கு.
அது போதும், இந்த சைஸ் போதா போதும். இன்னும் கொஞ்சம் உண்டாகும். நம்மகிட்ட போய் உண்டாயிரும்ல. பருத்தி கூட வேற இருந்தீங்களே, பருத்தி கூட கொண்டக்கடலை இருந்தீங்களே உண்டாயிரும் நம்மகிட்ட.
மாட்டுக்கு பால் இருக்கணும்னா என்ன தீவனம் நல்ல தீவனம் அண்ணாச்சி உங்களுக்கு தெரிஞ்சு உங்க அனுபவத்தை?
ஆமா, தவிடு புண்ணாக்கு மிச்சர் புண்ணாக்கு தான் வாங்கி வாங்கி போடுறது நம்ம மாட்டுக்கு.
மற்ற மேய்ச்சல் தானோ?
ஆ, மேய்ச்சல் தான்.
இது வாங்கி வளர்க்கறதுக்காக வாங்கியிருக்கோம்.
கிடாரி கண்ணுக்குட்டியா?
ஆமா,
இது என்ன ரகம் அண்ணாச்சி? செவல வெள்ளையா இருக்கு, எல்லாம் கருப்பு வெள்ளையா தான் இருக்கும்.
இப்படி கண்டி வரும்.
எந்த ஊருக்கு போகுது இது?
இது எட்டயபுரம் போகுது.
எட்டயபுரம். ஓ, எட்டயபுரம் வியாபாரியா?
15 ரூபா சொன்னாங்க, 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இந்த மாட்டை வாங்கிட்டு போனா என்ன லாபம் அண்ணாச்சி இதுல?
எந்த ஒரு 1000 கடைக்கு மணப்பாறை நோண்டி போறாங்க.
விற்கிறதுக்கு போதும்.
ஆமா.
என்ன ரகம் இது?
இது ஹெச்எப் கிடையாது, இது ஜெர்சி.
ஜெர்சி.
ஆமா.
இது இன்னும் மாடா வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? பருவத்துக்குலாம் வர்றதுக்கு 6 மாசத்துல வந்துருமா?
6 மாசம் ஆகும். 6 மாதம் வளர்க்குறோம், வளர்த்தா வரும். பட்டியா போடுற மட்டும் ஆகுமா?
கொண்டு போனா பால்கள் நல்லா இருக்குமா? இல்ல 5 5 10 வருமா? வாங்க மட்டும் அப்ப இப்படிதான் வாங்கணும். எப்படி இருக்கு அண்ணாச்சி இன்னைக்கு சந்தை? மேலப்பாளையம் சந்தை எப்படி?
சந்தை சுமார் தான், கிராக்கி
சுமார் தான். எல்லாரும் இந்த மாடை ஒரு நிமிஷம் நின்னு பாத்துட்டு போறாங்களே, இதுல என்ன ஸ்பெஷல் அண்ணாச்சி?
இந்த மாடு வந்து ஹெச்எப் மாடு, கறவை சொன்ன கறவை இருக்கும்.
சொன்ன மாதிரி கறவை இருக்கும்.
குணமும் நல்லா இருக்கும் மாட்டோம். குணமும் மாடு தட்டாது. பை காம்பு இந்த மாட்டினுடைய எல்லாரும் இந்த தோற்றத்தை பார்க்காங்கன்னா அந்த மாட்டினுடைய தோற்றத்தை பார்த்து தான் கேட்காங்க. அதை மாதிரி நம்ம சொல்ற பால் இருக்கும். அது சொன்னாலும் மாடுனுடைய பை காம்பு, மாடுனுடைய எந்த அளவுக்கு மாடு கண்ணுக்குட்டி இளங்கண்ணு, அதனால பால் இருக்கும். சொல்ற பால் இருக்கும் இருக்கும் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
பால் இருக்கும், நினைச்ச மாதிரி இருக்கும்.
அவன் சொல்ற பால் கண்டிப்பா 2 நேரமும் ஒரு 10 லிட்டர் தாண்டி இருந்தாலும் குறையா இருக்கும்.
வெயிலுங்கிறதுனால நம்ம ஏரியாக்கு தாங்குமா?
வெயிலுக்கு ஒன்றும் செய்யாது இது. அதுனா இதுக்குள்ள அப்படி ஆடிடும். அந்த மாடு வந்து வெயிலுக்குலாம் தாங்கும். இது ஹெச்எப் ஒரிஜினல் ஹெச்எப் கெச்சப்புன்னா தன்காட்டு மாடு மாதிரி தான் இருக்கும்.
கெச்சப் தானே நுரகர அடிக்கலன்னா
இல்ல இல்லைன்னா இதுக்குள்ள இலக்கியுடைய.
விற்காம ரிட்டர்ன் போகுது மாடு, விலையே கிடையாது சந்தை நிலவரம்.
அப்ப வாங்கணும்னா வரலாம், வாங்குறவங்களுக்கு சௌரியம்.
வாங்கணும்னா சம்சாரி பூரா சந்தைக்கா இருக்கணும்.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்னவள
வெறும் 25 ரூபா தான் சொன்னேன்.
இந்த மாடுன மதிப்பு அதை தாண்டி காணுமோ?
ஆமா, மாடு 4 3 7 லிட்டர் கரை வேற இருக்கு. 25 ரூபா சொல்றேன், அதே கேட்க ஆள் இல்ல. 17,000 கேட்கணும்.
22 23 விட்டுருக்கலாம்னா.
22 நாளே விட்டுருவேன், அதே கேட்க ஆள் இல்ல.
எந்த ஊர் மாடு? அகரம். அகரத்துல உள்ளதுன்னா?